Hello friends, hardik pandya செஞ்ச ஒரு விஷயத்தினால பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் ரசிகர்கள் வந்து செம்மையாக வந்து கடுப்பாயிருக்காங்க. இன்னொரு புறம் இந்த ஒரு விஷயத்துக்காகவே வந்து பாண்டியாவுக்கு எதிரான விமர்சனம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ரோஹித் ரோஹித்னு கத்தி கடுப்பேற்றுவாங்க. இப்போல்லாம் பாண்டியா போனார்னா ஏதோ காகத்தோடு அவர் வந்து கம்பேர் பண்ணி அதை வந்து சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா வந்து செம்மையாக வந்து காண்டு ஏற்றிருப்பாங்க. இவர் பண்ணதுனால ரோஹித் செஞ்ச விஷயத்தை பார்த்துட்டு எதிரணி மென்டரான கம்பீரே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதிர்ச்சி ஆயிருப்பார். வான்கடேயில் போட்டி முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா மும்பை க்ரௌடு தான் வந்து இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் இந்த கேமில் வந்து rohit sharma வந்து ஃபீல்டிங் வந்து பண்ணலை. அவர் ஃபீல்டிங்காக வந்து hardik pandya வந்து பயன்படுத்தலை. ஒன்று அவர் என்ன பண்ணுறாருன்னா லாங்கில் ஃபீல்டிங் நிற்க வைக்கிறாரு. rohit sharma அந்த இன்சைடு சர்க்கிளுக்குள்ளே ஸ்லிப்லலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீல்டிங் வந்து பண்ணுவார். அதை பண்ணாமல் பவுண்டரி லைன் பக்கத்தில் ரோஹித் சர்மாவை நிற்க வச்சு கடுப்பேற்றுறாரு. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்கே நீ நிற்க வேணாம், உட்காந்துக்க பாராசா அப்படிங்கிற மாதிரி வந்து பாண்டியா ரோஹித்தை வெளில அனுப்பிட்டார். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா ரோஹித் இருந்தால் அது பாண்டியாவுக்கு பிரச்சனை, சும்மா சும்மா இவரை வந்து நோண்டிகிட்டே இருப்பார், ஏதாச்சும் குறை சொல்லுவார்னு சொல்லிட்டு வேணும்னே பிளான் பண்ணி பாண்டியா இந்த மாதிரி பண்ணார்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி சூழலில் வந்து அந்த டைம் அவுட் சமயத்தில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து வாட்டர் பாட்டில்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே வந்து ஓடி வந்திருப்பார். ஒரு லெஜெண்ட்ரியான ஒரு பிளேயரு. என்னதான் இருந்தாலும் இப்போ விராட் கோலி, dhoniலாம் வாட்டர் பாயாக இருந்திருக்காங்க. அது வந்து நம்ம டீமுக்காக நாட்டுக்காக ஆடுறப்ப, ஐபிஎல்ங்கிறது பணத்துக்காக ஆடுறது. அதில் வந்து இப்போ தவான் வந்து ஆடலை, அவர் என்ன வாட்டர் பாயாக இருக்கார், அவர் பாட்டு உட்காந்துருக்காரு. அந்த மாதிரி வந்து ரோஹித் சர்மாவை ஒரு மரியாதை கொடுக்காம இந்த மாதிரி தண்ணி தூக்க விட்டதை ரசிகர்கள் வந்து செமையாக வந்து காண்டாயிருக்காங்க. அதனால் வந்து கிரவுண்டு முழுக்கவே பார்த்தீங்கன்னா பாண்டியாவுக்கு எதிரான விமர்சனத்தை வந்து பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. பாண்டியாவும் டென்ஷனோடு இருந்திருப்பார். இன்னொரு புறம் வந்து கம்பீரே டைம் அவுட்டில் உள்ளே வரும் பொழுது ரோஹித் செஞ்ச விஷயத்தை பார்த்துட்டு அவரே வந்து அதிர்ச்சி ஆயிருக்காரு. நன்றி.